Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்து பேக் டு பேக் ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, கூலி திரைப்படம் ஸ்வீடன் நாட்டில் 4000 டிக்கெட்டுக்கு மேலே விற்று தீர்ந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் தான் சொல்லணும். ஏன்னா ஸ்வீடன் நாட்டில் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரி சேர்ந்த எந்த ஒரு படமும் 4000 டிக்கெட் விற்றதே கிடையாதான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அஃபிஷியலாக இன்னைக்கு காலையில் ட்வீட் போட்டுட்டாரு. ஸோ சரித்திரம் படைக்கிறார் ரஜினி சார் அவரோட கூலி படத்து மூலியமாக. ஏற்கனவே பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தி பெல்ட்டில் படம் நல்லாவே பிக்கப் ஆயிருக்கு. நீங்கள் நேற்றுக்கு பார்த்துருக்கலாம். அது சம்மந்தமாக நேற்றுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அடுத்தது முக்கியமான விஷயம்னாக்கா, நேற்றுக்கு ரஜினி சாரோடைய அஃபிஷியல் PRO Riyaz Ahmed அவர்கள் நேற்று வந்து அவரோட யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தார். இந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க படத்தோடைய ஃபிகர்ஸ், பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை ஃபிகர்ஸ் வந்து தப்பு தப்பாக சொல்கிறாங்க, ஃபேக்காக வந்து பாக்ஸ் ஆஃபீஸோடைய ரிப்போர்ட்டை சொல்கிறது, படம் ஓடலை, படம் வந்து நஷ்டம், படம் வந்து ஃப்ளாப்னு சொல்லி யாரெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, அதாவது நம்மள மாதிரி ப்ளூடிக் ஐடிஸ் பற்றிலாம் அவர் பேசலை, பெரிய பெரிய ஆளுங்க, ப்ளூ சட்டை மாறன், அப்புறமேட்டா நம்ம பிரசாந்த், தனஞ்சயன், இவங்க எல்லாம் குறிப்பாக தனஞ்சயனை வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரியாஸ் அகமதா இது, அவர் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக பேசுவாரா அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது அதை பார்க்கும்போது. ஆனால் வேலிடான பாயிண்ட்ஸாக பேசியிருந்தாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி சொல்கிறது, இதுக்கு மேலே இவங்க வந்து இந்த படத்தையோ இல்லை தலைவரை ஏதாவது நெகட்டிவாக அதை பேசுனாங்கனாக்கா அவங்களுக்குலாம் அறிவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவரோட பேச்சு அந்த அளவுக்கு மாசாக இருந்தது. மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் போனாலே உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் அவைலபிளாக தான் இருக்கும். அதுவும் நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துலேயும் நான் அதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தனஞ்சயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில் ட்வீட் போட்டிருக்காரு. நான் இனிமேட்டு எந்த படத்தை பற்றி நான் எதுவுமே பேசுகிறதா இல்லை, வணிக ரீதியாகவும் நான் பேசுகிறதா இல்லை, அந்த படத்தை விமர்சன ரீதியாகவும் நான் பேசுகிறதா இல்லைன்றதை முடிவு பண்ணிட்டேன். நான் ஒன்று பேச அது வேறு மாதிரி நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜகா வாங்கிட்டு இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு தனஞ்சயன் வந்து ட்வீட்டை போட்டார். இனிமேட்டு அவர் எந்த ஒரு இன்டர்வியூ தரமாட்டாராம், இனிமேட்டு எந்த படத்தை பற்றியும் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் பற்றியும் அவர் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ பார்ப்போம், மீதி பிரசாந்த் ப்ளூ சட்டை மாதிரிலாம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.